بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, நன்றாக இருப்பீர்கள் நம்புகிறேன். அல்லாஹ் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு பொறுப்பெடுத்துக் கொள்ளட்டும். நாளைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டின் முதல் நாள். ஆகையால் நிறைய பேர் நைட்டு விஷ் பண்ணுறதுக்கு, நாளைக்கு ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் பெரும்பாலான கூட்டம் தயாரிப்போடு இருப்பீங்க. ஆனாலும் இந்த இப்போ நான் வந்து கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதான்னு வரல. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டாத எவ்வழி பின்பற்றினாலும் அது கேடுதான். ஆனாலும் கூட இந்த நேரத்திலே சிந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நாம் எப்படி கழித்தோம்? பொதுவாக வியாபாரிகள் மார்ச் மாதத்திலே தன்னுடைய வியாபாரத்தினுடைய கணக்கை பார்ப்பது உண்டு. ஒவ்வொரு வருடமும் ஒரு ஒரு இப்போ கவர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ணும், சில மாதங்களையும் கூட மாற்றி கொடுக்கும். இந்த நாட்குள்ளார நீங்கள் உங்களுடைய டேக்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணுங்க. இப்படி உங்களுடையும் என்னுடையும் வியாபாரத்தை கணக்கெடுக்க கணக்கிடுவதற்கு ஒரு மாதத்தை வைத்திருக்கிறோம். அந்த மாதத்திலே ஒரு வருடத்திலே நாம் சம்பாதித்தது, இழந்தது, வாங்கிய கடன், இதையெல்லாம் ஆடிட்டிங் செய்வது வியாபாரியுடைய வழக்கம். நம்மிடமும் ஒரு வழக்கம் இருக்கணும், அல்லது இப்படி இருந்தாவது ஆரம்பிக்கணும். என்ன அது? ஒரு வருடம் முடிந்து அடுத்த வருடத்திற்கான துவக்கம் நாளைய தினம் இருக்குது. இந்த தருணத்திலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை நாம் எவ்வழியில் கழித்தோம்? நம்முடைய தொழுகை இபாதத் எப்படி இருந்தது? நம்முடைய நோன்பு எப்படி இருந்தது? நம்முடைய கொடுக்கல் வாங்கல் ஹலாலானதாக இருந்ததா, ஹராமானதாக இருந்ததா? நம் வட்டியின் பக்கமாக சென்றோமா? நம்முடைய குடும்ப உறவோடு எப்படி இருந்தோம்? குடும்ப உறவை பேணினோமா? பெற்றோருடைய கடமைகளை சரிவர நிறைவேற்றினோமா? பிள்ளைகளை சரியான வழியின் பிரகாரம் நடத்தினோமா? இவைகளெல்லாம் சிந்திக்கக்கூடிய நேரம்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றினுடைய கடைசி டே. ஏன்னு சொன்னா டைம் வெரி இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். நேரம் மிகவும் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அமானிதம். இந்த நேரத்தை பொறுத்து தானே இந்த நேரம் முடிந்தது. பனிரெண்டாம் பனிரெண்டா பனிரெண்டு மணி நேரம் முடிந்து பன்னெண்டு ஐம்பத்தி ஒன்பது ஆகும்போது அந்த இந்த வருடம் முடிந்தது. நேரத்தை பேஸ் பண்ணி தானே. நேரம் என்பது எவ்வளவு முக்கியமானது என்று சொன்னால் சகோதரர்களே, நாளை மறுமை தினத்தில் அல்லாஹ் முதன்மையாக கேட்கப்படக்கூடிய கேள்வியும் நேரத்தை பற்றி தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யஸு லா தஸூலு கதம அப்தின் யௌமல் கியாமத்தி ஹத்தா யுஸ்அலு அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னாஹ். மறுமை தினத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அடியானுடைய பாதங்கள் அப்படியே அல்லாஹ் புதைத்து வைத்தது போன்று வச்சிருவான். அல்லாஹ் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாதவரையும் அவருடைய பாதம் அங்கிருந்து நவுலாது. அதுல முக்கியமான ஒரு கேள்வி நேரத்தை பற்றி. அல்லாஹ் கேட்பான் மறுமை தினத்திலே, உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய வயதை எப்படி கழித்தாய் என்று கேட்பாய் கேட்பான் அல்லாஹ். அப்போ நம்முடைய இந்த இருபத்தி மூன்று என்பது நாளைய மறுமை தினத்தில் அல்லாஹ் கேள்வி கேட்பான், உன்னுடைய இருபத்தி மூன்றாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயை எப்படி கழிச்சேன்னு அல்லாஹ் கேள்வி கேட்பான். அதனால இந்த ஒரு வருடம் என்பது எப்படி கழித்தோம் என்பதையும் சிந்திக்கக்கூடிய தருணத்திலே நாம் இருக்கிறோம் சகோதரர்களே. இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு நாளும் நம்மிடம் பேசுகிறது சகோதரர்களே. சரியான ஹதீஸ். ஒவ்வொரு நாளும் நம்மிடம் பேசுகிறது, நம்முடைய காதுகளில் அது விழாது, ஆனாலும் நேரமும் காலமும் நம்மிடம் பேசிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஃபஜருக்கு பின்னால் டே பை டே, மா மின் யௌமின் இல்லா ஹுவ யுனாதி, ஒவ்வொரு நாளும் அழைக்காமல் இருப்பதில்லை. என்னவென்று தெரியுமா? ஒவ்வொரு நாள் வரும்பொழுது, இன்னைக்கு என்ன கிழமை தான்? இன்னைக்கு சண்டே. ஒவ்வொரு சண்டே, நாளைக்கு மண்டே, டியூஸ்டே, ஒவ்வொரு நாளும் நமக்கு வரும் பொழுது காலையில் அது சொல்கிறது, யப்ன ஆதம், ஆதமின் மகனே, இன்னி ஹல்குன் ஜதீத், டுடே நான் புதிய நாளாக இருக்கிறேன். இன்றைய நாள் நான் புது நாள். நேற்றைய நாள் போயிடுச்சு, இன்றைய நாள் புது நாள், இன்றைய சண்டே புது சண்டே. ஒவ்வொரு நாளும் அழைப்பிடுக்கிறது, ஓ ஆதமின் மகனே, நான் இன்றைய நாள் இன்னி ஹல்குன் ஜதீத், டுடே நான் புதிய நாளாக இருக்கேன். வஅன ஃபீமா தஅமல் அலைக கதன் ஷஹீத், நேற்றைய நாள் நீ எதையெல்லாம் செய்தாயோ அதை பற்றிய சாட்சி சொல்லக்கூடியவனாக இருக்கிறேன். நாள் ரொம்ப மோசமானது. மோசம்னா அதை நான் இது சொல்லலை, தவறா சொல்லலை, மோசமாக போகுதுன்னு சொல்லலை. நாள் ரெக்கார்டு. நேற்றைய சனி என்னை பற்றிய எல்லா காரியத்தையும் ரெக்கார்ட் செய்து வைத்திருக்கிறது. இன்றைய ஞாயிற்றுக்கிழமை நேரம் என்னை பற்றி எல்லா விஷயங்களையும் ரெக்கார்டு செய்தே வைத்து வந்திருக்கிறது. ஆகையால் ஒவ்வொரு நாளும் சொல்கிறது, நான் இன்றைய தினம் புது நாள். ஆகையால் ஃபஅமல் ஃபீ மஸ்ததஅத கைர், ஆகையால் நான் இன்னைக்கு புது நாளாக வந்திருக்கேன்ல, கூடுமான அளவுக்கு நல்லதை செய். ஒவ்வொரு வீக்கும் சொல்லுது, எப்பா போன வாரம் தான் கொஞ்சம் படுமோசமாக இருந்துட்டு, இந்த வாரமாக நல்லா இரு. இன் போன இருபத்தி மூன்றாவது நீ கெட்டவனாக இருந்த, இந்த இருபத்தி மூணுலையாவது நீ நல்லவனா இருப்பா, கூடுமான அளவுக்கு நல்லதா இருக்கு. இது இயற்கு சொல்லலை, ஒவ்வொரு டே டே பை டே ஒவ்வொரு நாளும் சொல்லுகிறது. ஃபஇன்னி, நிச்சயமாக நான், இன் ஜஹப்த, நான் உன்னிடத்திலிருந்து போகிவிட்டால், லம் அர்ஜி இலைக்க இலைக்கும் அபதா, நான் உன்னிடத்திலிருந்து ஒரு நாள் ஆகிய நாள் நான் உன்னிடத்திலிருந்து போய்விட்டால் மீண்டும் இதே நாளாக நான் உன்னிடம் வரமாட்டேன். நேற்றைய சனி இன்றைய ஞாயிறு, இன்றைய நேற்றைய சனி நமக்கு கிடைக்காது. இன்றைய ஞாயிறாக கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் நம் வாழ்நாளில் எப்பொழுது வராது. அதான் சொல்கிறது, ஒவ்வொரு நாளும் நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன், புதிய நாளாக வந்திருக்கிறேன், என்னை நீ நல்ல காரியங்களிலே பயன்படுத்திக்கொள். அப்படி நீ பயன்படுத்தாமல் விட்டுவிட்டால் மீண்டும் உன்னிடம் எக்காலமும் வரமாட்டேன் என்பதாக ஒவ்வொரு நாளும் பகலும் சொல்கிறது. வல்லைலு யகூலு மிஸ்ல தாலிக், அதே போல ஒவ்வொரு இரவும் சொல்கிறது, எப்பா நான் உனக்கு புது இறை இரவாக கிடைத்திருக்கிறேன், இந்த இரவிலே நீ கூடுமான அளவுக்கு அல்லாஹ்வுடைய இபாதத்தை செய். உன் மனைவி மக்கள் தூங்கிக் கொண்டிருந்தால் விழி, அல்லது விழிக்கவை, அல்லது நீயாவது விழித்து கொஞ்சம் நேரம் அல்லாஹ்விடத்திலே பேசிக்கொள், கொஞ்சம் நேரம் உன்னுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொள், கொஞ்சம் நேரம் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்திக்கொள். ஒவ்வொரு இரவும் சொல்கிறது சகோதரர்களே, குறிப்பாக வாலிபர்களாக இருக்கக்கூடிய சகோதரர்களே, அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் நாளை மறுமை தினத்திலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளில் ஒன்று, அன் ஷபாபிஹி ஃபீமா அப்லா. அல்லாஹ் குறிப்பாக வாலிபர்களிடம் கேட்பான், உன் வாலிபத்தை எப்படி கழித்தேன்? வாலிபத்தை மொபைல் போன் பார்ப்பதிலும், வாலிபத்தை வீண் வெட்டியான நண்பர்களோடு கழிப்பதிலும், வாலிபத்தை பெற்றோர்களுடைய வார்த்தைகளை மதிக்காமல் புறக்கணித்து செல்வதையும், வாலிபத்தை ஆபாசத்திலே கழிப்பதுமாக இருந்தால் நிச்சயமாக அந்த வாலிபம் நாளை மறுமை தினத்திலே கேடாக அமையும். அதே வாலிபம் நன்மையான காரியங்களிலே தன் குடும்பத்தினுடைய நன்மைக்காக, தன் முஹல்லாவினுடைய நன்மைக்காக, தன் பெற்றோருடைய நன்மைக்காக, தன் சமூகத்தினுடைய நன்மைக்காக, தன் ஊராருடைய நன்மைக்காக இந்த வாலிபத்தை பயன்படுத்துவாரானால் அந்த வாலிபம் நறுமை தினத்தில் அவர்களுக்கு நன்மை பிறப்பிப்பதாக இருக்கும். ஆகையால் பிரியமான சகோதரர்களே, நாளைய தினம் நியூ இயர் கொண்டாட்டம் என்பது அது ஒரு வருடம் நம்மிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. பறிக்கப்பட்ட ஒரு வருடத்தை நாம் எப்படி கழித்தோம் என்பதை சிந்தித்து செயல்படக்கூடிய நேரம். ஏன்னு சொன்னா டைம் is gold, இப்படியாக நிறைய வா வார்த்தைகள் சொல்லுவாங்க. சொன்னால் நேரம் பார்த்தாது. டைம் வெரி வேல்யூபிள் டைம் தமிழில் சொல்ல போனால் டைம் இருக்குதே, அது மிகவும் மதிக்கத்தக்கது, மதிப்புடையது. ஆகையால் நேரத்தை எப்படியும் கழிக்கலாம். ஆனால் அந்த நேரங்களை எப்படியாவது தன்னுடைய வாழ்க்கையில கழித்து விட்டு மௌத்தாகிவிட்டால் மரணம் வரையும் தான் இந்த டைம். டைம் நேரம் இருக்குது, இது மரணம் வரைக்கும் தான். ஒருவர் மரணித்து விட்டால் அவர் டைம் ஜோனிலிருந்து வெளியே போயிடுவார். ஏன்னா ஒரு லட்சம் வருடம் வாழ்ந்தாலும் மறுமை தினத்திலே கம்பேர் பண்ணும்போது அல்லாஹ் கேட்பான், நீ எவ்வளோ நாளுப்பா இருந்தேன்னு.
ஒரு நாள் அல்லது பாதி நாள் அல்லது அதைவிட கம்மி அல்லது ஒரு மணி நேரமாக தான் இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இருக்கும். ஆகையால் உலகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தை அது அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக பயன்படுத்தி சென்றதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இருபத்தி மூணிலே நாம் எப்படியெல்லாம் கழித்தோம், கடந்த வருடத்தை பற்றிய ஒரு மீளாய்வும் வருகிற வருடத்தை பற்றிய ஒரு திட்டமிடுதலும் இருந்தால் மட்டுமே நம்முடைய வரக்கூடிய இந்த இருபத்தி நாலு என்பது நன்றாக இருக்கும். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இதே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணிலே நம்முடைய சகோதரர்கள் எத்தனை பேர் ஷஹீதாக்கப்பட்டார்கள் பலஸ்தீனத்திலே. எவ்வளோ ஒரு துக்கமான காரியம் நடந்திருக்கிறது. அந்த எல்லாம் கருத்தில் கொண்ட ஒரு மூமினான சகோதரன் நைட்டு எந்த விதமான பார்ட்டிலையும் கலந்துக்க மாட்டான். இன்றைய இரவு நடக்கக்கூடிய ஆபாசங்கள், அனாச்சாரங்கள், பாவமான காரியங்கள், குடிபோதைகள், பாட்டுக்கள், கச்சேரிகள், எவ்வளோ பெரிய அல்லாஹ் அந்த நடக்கக்கூடிய ஒவ்வொரு அனாச்சாரத்தையும் பார்த்தால் அதற்கு அல்லாஹ் பதிலடி கொடுக்க ஆரம்பித்தால் உலகம் இருக்க. ஆனாலும் அல்லாஹ் மிகப்பெரிய இரக்கம் உள்ளவன். அதனால் நியூ இயர் என்பது வெறுமனே வாழ்த்து செய்திகளால் மட்டுமே, அல்லது ஸ்டேட்டஸில் வைக்கக்கூடிய சில பாடல்களால் மட்டுமே, அல்லது ஒவ்வொரு சகோதரனையும் பார்க்கும்போது ஹாப்பி நியூ இயர் என்ற நல்வாழ்த்துக்கள் கூறுவதனால் மட்டுமே அது நல்லது ஒரு வருடமாக அது அமையாது. ஒருத்தர் ஹாப்பி நியூ இயர் சொல்றாரு, நியூ இயர் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கணும்னா அந்த அடுத்த நாளாக ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது, அல்ல அன்னைக்கே ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு, இல்லை சொல்லிட்டு இருக்கும் போதே சில நேரங்களில் பட்டாசு வெடிச்சு அவர் மேலே வந்து விழுகுது, அவருக்கு என்ன அது ஹாப்பி நியூ இயரா? இல்லை. ஹாப்பி என்பது எங்கே இருக்குன்னு சொன்னால் அல்லாஹுடைய நினைவிலே. ஹாப்பி என்பது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் அல்லாஹுடைய பொருத்தமான வாழ்க்கையிலே. ஹாப்பி என்பது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் பெற்றோருடைய பணிவிடையிலே. ஹாப்பி என்பது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் அல்லாஹுடைய கடமையாக்கப்பட்ட ஒவ்வொரு சட்டத்திட்டங்களை நிறைவேற்றுவதிலே. ஹாப்பி என்பது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் நம்முடைய உற்றார் உறவினர்களை அரவணைத்து வாழ்வதிலே. ஹாப்பி என்பது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் ஏழைகளுடைய துயரங்களை துடைப்பதிலே. ஆகையால் இந்த வரக்கூடிய இருபத்தி நாலு என்பது அது ஹாப்பியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கடந்து வந்த இருபத்தி மூணை பற்றிய ஒரு மீளாய்வும், வரக்கூடிய இருபத்தி நாலிலே நான் இப்படியெல்லாம் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவதற்கான சூழ்நிலைகளை அமைத்துக் கொள்வேன் என்பதை திட்டமிடுவதிலே தான் நம்முடைய ஒவ்வொருவருக்குமான ஹாப்பி நியூ இயராக இருக்கும். அல்லாஹ் ரபுல் இஸத் வரக்கூடிய இருபத்தி நாலிலே அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய, சமூகத்திற்காக பாடுபடக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆக்கி அருள் புரியட்டுமாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاك الله خيرا كثيرا.